தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
அம்மா என்னை தேடி வந்துட்டியம்மா. எனக்கு தெரியும்மா, என்னை விட்டுட்டு உன்னால இருக்க முடியாது, என் கூட பேசாம உன்னால இருக்க முடியாதுன்னு இப்பதான் இந்த மனுஷங்கிட்ட நான் புலம்பிக்கிட்டு இருந்தேன். நான் சொன்னது மாதிரியே என்னை தேடி வந்துட்டல்லம்மா நீ.
அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை? உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்குல்ல? நான் உங்களையே தான் அத்தை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம இல்லாம அத்தை எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ. ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னா கூட இந்த ஊர்ல நாதி இல்லையே. நம்மளை விட்டா நம்ம அத்தைக்கு வேற யார் இருக்கான்னு உங்களை நினைச்சு நினைச்சு தாத்த ஒவ்வொரு நாளும் நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா எனக்கு தெரியும்மா, என்னை விட்டு உன்னால இருக்க முடியாது, எப்படியாவது ஒரு நாள் என்னை தேடி வருவேன்னு எனக்கு தெரியுமா. ஆனா அந்த நாள் என்னைக்குன்னு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நல்லா இருக்கியாம்மா?
என்ன அத்தை, நானும் லைலாவும் மாத்தி மாத்தி உங்களை விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்களை தேடி வந்துட்டு எதுவுமே பேசாம நிக்கிறீங்க. ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க அத்தை. ஓடி வந்து உங்க காலடியில விழுந்து உங்களுக்கு சேவகம் பண்றதுக்கு நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் அத்தை.
ஆமாம்மா, நீ எப்படி இருக்கியோ என்ன பண்றியோன்னு நினைச்சு நினைச்சு எனக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு தெரியுமா. ச்சே, அம்மாவை தனியா ஒத்தையில விட்டுட்டு வந்துட்டோமே. அம்மாவே போன்னு சொல்லியிருந்தாலும் நம்ம போயிருக்க கூடாது. அம்மா இப்ப எப்படி இருக்கோ என்ன பண்ணுதோன்னு நான் எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா. அப்படியா? என்னம்மா அப்படியான்னு கேக்குற? ஆயிரம் தான் இருந்தாலும் நான் நீ பெத்து வளர்த்த புள்ளம்மா, ஓ புள்ள லைலா. உன் நினப்பு எனக்கு இல்லாம இருக்குமா?
அத்தை, லைலா உங்களையே நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு ஒரு சுத்து இழைச்சு போயிட்டா அத்தை.
அப்படியா? என்னம்மா அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிட்டே இருக்க? நீ என்னவோ என்னை வீட்டை விட்டு விரட்டினதுனால நான் உனக்கு சாப விட்டு நீ எங்கிட்டாவது விழுந்து செத்து போயிடணும், உனக்கு மண்டை மகளி அடிச்சு முடியாம கிடக்கணும்னு நேர்ந்துகிட்டது மாதிரில பேசுற. உன்னை நினைச்சு நான் எவ்வளவு ஃபீல் பண்றேன் தெரியுமா? அப்படியா? ஏங்க ஏதோ சொன்னீங்க, எங்க அம்மா மயம் பக்கம் சாஞ்சிருச்சு, லைலாவை மறந்துருச்சு, இனிமே உன்னை தேடி வராது லைலா அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசுனீங்க. பாருங்க, எங்க அம்மா என்னை தேடி வந்துருச்சு. இனிமே நான் எங்க அம்மா கூட தான் இருக்க போறேன். எங்க அம்மாவை நான் பத்திரமா பாத்துக்க போறேன். யாரை நம்பியும் எங்க அம்மாவை நான் விடவே மாட்டேனே. ஓ அப்படியா?
ஏ லைலா, நீ மட்டும்தான் அத்தையை பாத்துக்குவியா என்ன? நான் பாத்துக்க மாட்டேனா? அத்தை காலை கீழே ஊண்ட விடாம அத்தைக்கு ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்யறதுக்கு தானே மகன் உருவம் எடுத்து மருமகனா நான் வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? என்னம்மா அப்படியா அப்படியான்னு ஊர் வாயை அடைக்கிறது மாதிரி, முக்கியமா அந்த அன்னைக்கிலையும் அவ புருஷன் வாயை அடைக்கிறது மாதிரியும் நீ என்னை தேடி வந்திருக்கல்லம்மா. உனக்கு நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போனோடனே திருஷ்டி சுத்தி போடணுமா. நம்ம குடும்பத்து மேலதான் அம்மாவும் மகளும் இவ்வளவு ஒத்துமையா இருக்காளுங்களே, அக்கா தங்கச்சி மாதிரி நடந்துக்கிறாளுங்களே, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருக்காளுங்களேன்னு ஊரே பார்த்து பொறாமப்பட்டு கண்ணு வச்சிருச்சுமா. அதனாலதான் நம்ம இவ்வளவு சீக்கிரம் பிரிஞ்சிட்டோம். ஓ அப்படியா?
அத்தை, முனியம்மா வீட்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம்னு தவிச்சுக்கிட்டு இருந்தோம். பரவாயில்ல அத்தை, நீங்க எங்களை தேடி வந்ததுல ரொம்ப சந்தோஷம். வாங்க அத்தை, வீட்டுக்கு போகலாம்.
எந்த வீட்டுக்குப்பா?
அமுகு டுமுகு அமால் டுமா.
என்னம்மா இப்படி கேக்குற? நம்ம வீட்டுக்கு தான். நம்ம வீட்டுக்கு போகாம வேற எங்க போறது?
ஆமா அத்தை, அதுக்காக தானே எங்களை தேடி வந்திருக்கீங்க. வாங்க அத்தை, வீட்டுக்கு போலாம்.
உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போகத்தான் வந்தோம்னு யாரு சொன்னது?
அமுகு டுமுகு அமால் டுமா.
எம்மா சும்மா விளையாடாத. அப்புறம் எதுக்கு இத்தனை நாள் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு தேடி வந்தியா? வாரடி, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. குலதெய்வம் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கிடா ஒண்ணு நிக்குது. அதை கொண்டு போய் கோயில்ல வெட்டி புட்டு அடுப்பை திறந்து கொடுத்து உங்க அண்ணன் பொங்க வச்சுட்டு வரணும். அதுக்குத்தான் உன்னை தேடி வந்திருக்கான். நீ வந்தா தானே நொன்னங்காரனுக்கு அடுப்பு திறந்து கொடுக்க முடியும். அதுக்காகத்தான் உன்னைய கூப்பிட வந்திருக்கேன். என்ன நீ என்னைக்கு வர, உனக்கு எப்படி சௌரியம்? அதானே பார்த்தேன், எலி அம்மனமா வருதேன்னு சும்மாவா சொல்லுவாங்க? காரியம் இல்லாம கத்திரிக்காய் காலு முளைக்குமா? இங்க வாரடி, வள வள கொல கொலன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு வரல. குலதெய்வம் கோயிலுக்கு நேத்தி கடன் இருக்கு. நொன்னங்காரனும் பாவம் குடும்பமே கடந்து சீப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குங்க. ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஒண்ணு மாத்தி ஒண்ணு அதுகளுக்கு முடியாம வருதுல்ல. நீ கூட பிறந்தவன்கிற முறைக்கு வந்து நல்லபடியா அடுப்பை திறந்து கொடுத்துட்டு போ. கூட பிறந்தவன் ஒருத்தன் பிறந்தவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவங்களுக்கும் விபூதி தொட்டு வச்சு விடு வா. எப்படி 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 என்ன வீட்டை விட்டு விரட்டி நான் தெரு தெருவா ரோடு ரோடா இருக்கிறதுக்கு இடம் இல்லாம குடியிருக்க வீடு இல்லாம நாய் மாதிரி ஒரு பிச்சைக்காரியை விட கேவலமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை பத்தி உனக்கு எந்த கவலையும் இல்ல. நேத்து வந்து அம்மான உறவு கொண்டாடின உன் புள்ள உனக்கு பெருசா போயிட்டான். அவனுக்கு நான் வந்து நல்லா இருக்கணும்னு அடுப்பு திறந்து கொடுக்கணுமா? ஏய், ஒருத்திக்கு ஒரு மையன் பருத்தி கொட்டை போல ஒருத்தன் பிறந்த வண்டி அவன் நல்லா இருக்கணும்னு வந்து உன் கையால அடுப்பை திறந்து கொடுக்க கூடாதா? கூட பிறந்தவன்கிறதுனாலதான் உன்னைய தேடி வந்தேன். நீ வந்துதான் அடுப்பு திறந்து கொடுக்கணுங்கிறது முறை சாங்கியம் சம்பிரதாயம். இல்லைன்னா அதுக்கும் உன்னை யார் கூப்பிட போற? ஏதோ சரி அம்மா வந்து கூப்பிடுறாளேன்னு வருவியா? உனக்கு இதுவரை என்னடி செய்யாம இருந்தேன்? எல்லாம் நல்லது கெட்டதையும் அனுபவிச்சுட்டு தானே போனேன். உன் வாயும் உன் கையும் சரியில்லை, அதனால செய்ய கெட்டு போய் நீ இப்படி எல்லாம் வேலை பார்த்து தெரிஞ்சு உன்னை ஒதுக்க வேண்டிய நிலைமை ஆயிருச்சு. அதுக்கு நானா பணப்பட முடியும்? என் வாயும் என் கையும் தான் சரியில்லைல. சரியில்லாதவ நான் சரியில்லாதவளாவே இருந்துட்டு போறேன். நான் வந்து உன் பிள்ளைக்கு அறுப்பு திறந்து கொடுத்து அவனை நல்ல நிலைமையில வைக்கிறதுக்கு நான் என்ன அந்த அளவுக்கு கிழிச்சு போட்டுட்டா கிடக்கேன்? என்னாலெல்லாம் வர முடியாது. உன் மயனுக்கு நீ கோயிலுக்கு கூட்டிட்டு போய் கிடா வெட்டு என்னத்தைய வெட்டு, அதுக்கு நானா கிடைச்சேன்? என்னால வர முடியாதுன்னா முடியாது.
அப்ப நீ வர முடியாதுல்ல, இதுதான் உன் முடிவா? நான் அப்படியே பணத்துல புரண்டு பணத்திலேயே வளர்ந்து நான் கோடீஸ்வரியா இருக்கேன். நான் வந்து அவனுக்கு அடுப்பு திறந்து கொடுக்கணுமாம்ல? நான் பிச்சைக்கார வேஷம் போட்டுக்கிட்டு தெரியல, அவன் மட்டும் நல்லா இருக்கணுமா? கோயிலுக்காரியா சத்தம் போடக்கூடாது, கத்தக்கூடாது, திட்டக்கூடாதுன்னு தான் பொறுமையா வந்து கேட்டேன். உன்னால முடியாதுன்ட்டில, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் மயனுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். எப்படி பண்ணணுமோ நான் அப்படி பண்ணிக்கிறேன். வரலைன்னா போடி. ஏதோ முறைக்கு வந்து கூப்பிட கொடுத்தா ஓவராத்தான் ஆடிக்கிட்டு இருக்க.
அத்தை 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 ஒரு நிமிஷம் நில்லுங்க அத்தை. லைலா வருவா, நில்லுங்க அத்தை.
மனுஷா, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அவன் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம போக முடியுமா?
ஐயோ நீ சும்மா இரு லைலா, உனக்கு ஒன்னும் புரியாது. அத்தை அத்தை ஒரு நிமிஷம் நில்லுங்க அத்தை.
சொல்லுங்க.
அத்தை, லைலா உங்க மேல உள்ள கோவத்துல பேசுறா, ஒன்னும் பிரச்சனை இல்ல அத்தை. நான் எப்படியாவது பேசி சரி பண்ணி நான் என்னைக்குன்னு பார்த்து கோயிலுக்கு கூட்டிட்டு வரேன். நீங்க டேட்டை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்கள்கிட்ட சொல்லுங்க.
இப்பத்தானே முடியாதுன்னு சொன்னாங்க, அப்புறம் எப்படி இப்ப வாரம்னு சொல்றியே? அதுக்குள்ள என்ன யோசனை தோணுச்சு?
இல்லத்த, ஆயிரத்தை இருந்தாலும் லைலா முடியாம கிடக்கும் போது வைக்கும் போதெல்லாம் annakkili தான் சாமியாடி பேய் விரட்டினாங்க. அந்த நன்றி கடன் கொஞ்சமாவது இருக்கணும்ல, அதுக்காகத்தாத்த சொல்றேன்.
யோ மனுஷா, தேவையில்லாத வேலை பார்க்காத. நீ சொல்லி நீ நான் போற, நான் தானே போகணும். என்ன கன்வின்ஸ் பண்றேன்னு நானும் தான் பாக்குறேனே.
அட சும்மா இரு லைலா. அத்தை, ஆனா ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
இல்லத்த, உங்க மையன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாங்க கோயிலுக்கு வரோம். அதே நேரத்துல நாங்க நல்லா இருக்கணும்னு நீங்களும் நினைக்கணும்ல. உங்க வீட்டுல எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் அந்த தோப்பு வீட்லைனாலும் எங்களுக்கு ஒரு வீட்டை கொடுத்தீங்கன்னா அந்த குடிசையினாலும் நாங்க போய் குடியிருந்துக்குருவோம். அதுக்கு மட்டும் ஏதாவது ஏற்பாடு பண்றீங்களா?
ஆமா, இதுவும் நல்லா தானே இருக்கு. அவன் நல்லா இருக்கணும்னு நான் கோயிலுக்கு வரணும்னா நான் நல்லா இருக்கிறதுக்கும் ஏதாவது ஒன்று செய்யணும்ல. இப்பெல்லாம் கருவறையில போய் சாமியை பார்க்கறதுனா கூட காசு இருந்தாதான் பக்கத்துல நின்று பார்க்க முடியுது. லைலாட்ட மட்டும் என்ன சும்மா காரியம் நடக்குமா? கடைசி வரைக்கும் உன் மாமியா வீட்டுல போய் பொழைக்கணுங்கிற ஐடியா உனக்கு இல்லையில. தோப்பு வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல காட்டு வீட்டுல இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் ஆனாலும் என் சொத்துல இருந்து சல்லி பைசா கூட உனக்கு கொடுக்க மாட்டேன். ஆமா, அதை மட்டும் மனசுல வச்சுக்க.
அமுகு டுமுகு அமால் டுமா.
அத்தை, நாங்க என்ன சொத்துலையா பங்கு கேட்டோம்? குடியிருக்க ஒரு இடம் கேட்டோம், அப்படித்தானே?
சரி சரி, ஏற்பாடு பண்றேன். ஆனா அது இவ மேல உள்ள பாசத்துலன்னு மட்டும் யாரும் நினைச்சிடாதீங்க. என் புள்ளைக்கு நல்லது நடக்கணும், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், சீரம் சிறப்புமா அவனும் ரெண்டு பிள்ளையில வச்சுக்கிட்டு செழிப்பா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தோப்பு வீட்டுல இடம் கொடுக்குறேன்.
<laughs> ரொம்ப நன்றிங்க அத்தை. நீங்க தேதி என்னைக்குன்னு மட்டும் குறிச்சிட்டு சொல்லுங்க, மத்ததெல்லாம் நாங்க வந்து பாத்துக்கிறோம்.
வாரேன்.
ஐயோ லூசு மனுஷா, நீ என்ன கிறுக்கா? அந்த கிழவிதான் இவ்வளவு தூரம் தெளிவா சொல்லிட்டு போகுதுல, அப்புறம் என்ன தோப்பு வீட்டுக்கு போற நீ?
லைலா, உங்க அம்மா பேர்ல சொத்து இருந்தா உங்க அம்மாவை நம்ம இழுத்து பிடிக்கலாம், அது சொல்றதெல்லாம் கேட்கலாம், காலில் போய் விழுகலாம், எல்லாம் சரிதான். ஆனா இப்ப சொத்து தான் நொன்ன பேர்ல இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுல, இதுக்கு மேல உங்க அம்மா காலை பிடிச்சி என்ன பிரயோஜனம்? நம்ம காலை பிடிக்க வேண்டியது நொன்னன லைலா, அதுக்காகத்தானே சொல்றேன். நீ பொறுமையா இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஏதோ சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியல, என்னவோ பண்ணி தொலை. எங்கம்மா கையில காணா?
புது வீடு கட்டி கையில் வரவே இல்லையில. அதை ஒவ்வொன்றும் எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்காடி. உன் மருமகாரி ரசிக்கிற ரசிப்ப நீ போய் நேரடியா பார்த்துட்டு வா.
சரி சரிம்மா, இந்தா நீ காஃபியை குடி.
உன் மயன் வந்துட்டானா என்ன? எப்ப வருவானா? போன் அடிச்சு கேட்டியா?
போன் அடிச்சு கேட்டா கண்ணா பின்னான்னு கத்துனாலும் கத்துவேன். அதான் போன் அடிக்க கூட பயந்துக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
உன்னை அவன் பெத்தானா இல்ல அவனை நீ பெத்தியானே ஒன்னும் புரியலையடி. என்ன புள்ள வளர்த்துருக்க நீ? என்ன அவனுக்கு பயந்துக்கிட்டு இப்படியே புருக்கு புருக்குன்னு தெரியுற? ஒழுங்கா போன் அடிச்சு அம்மாச்சி வர சொல்லுச்சு, வெரசா வீட்டுக்கு கிளம்பி வான்னு சொல்லு.
அம்மா, நீனும் கையிலும் எப்படியும் பத்து நாளைக்கு இங்கே தானே இருக்க போறிய, அவன் வரும்போது வரட்டும் விடு.
அடியே, பத்து நாளைக்கு இங்கனக்குள்ள வந்து தங்கி இருந்துட்டு போறோம்னு சொல்றது எதுக்கு சொன்னேன்? இங்கனக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு நாளையும் பொண்ணு மாப்பிள்ளையும் பேச விட்டு உன் மய மனசை மாத்தி நல்லபடியா அவ கழுத்துல தாலி கட்டையில மன நிம்மதியோட கட்டணுங்கிறதுக்காக தாண்டி வந்து இருக்க சொன்னேன். சும்மா வந்து இருக்கங்கிறதுக்காக இருந்துபிட்டு நாங்க வாட்டில சோத்த தின்னுபிட்டு போயிட்டா நாளைக்கு கையில் வாழ்க்கை என்ன ஆகுறது? கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சரி பண்ணணும்.
சரி சரிம்மா, கையிலுக்கு காப்பியை கொடுத்துட்டு வந்து போன் அடிக்கிறேன்.
போ, போய் கூடு போ.
கையிலே அம்மாடி மருமவளே கையிலே.
ஏலே சீவா, என் மக வயிற்று பிள்ளைக்கு என் மயன் வயிற்று பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கு ஒண்ணு மண்ணா சந்தோஷமா வாழ்ற அழகை பார்த்துப்புட்டு கண்ணை மூடலான்னு பார்த்தா நீ இல்லாத குரலி வித்தையில்லாம காட்டிக்கிட்டு தெரியுற. காட்டடி மாப்பிளே, இன்னும் எத்தனை நாளைக்கு காட்டுவேன்னு நானும் பாக்குறேன். அம்மாச்சி வீட்டுக்கு வந்துட்டேன்லடா, இனிமே என் ஆட்டத்தை நீ பாருடா. டேய்
அத்தான், இன்னைக்கு உங்க சட்டை என் பக்கத்துல இருக்கிறது மாதிரி இனிமே நீங்க வாழ்க்கை முழுக்க என் பக்கத்திலேயே இருக்க போறீங்க அத்தான், என் கூடவே இருக்க போறீங்க. இந்த ரூம்ல நீங்களும் நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறோம் அத்தான். அந்த நாள் எப்போ வரும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன அத்தான், என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க. உங்களை பார்க்க தானே நான் வந்திருக்கேன். சின்ன வயசுல நான் தான் உங்ககிட்ட பேசாம கொண்டாட்டிக்கிட்டு போவேன். நீங்க ஏன் பிள்ளை என்கிட்ட பேச மாட்டேங்கிறேன்னு என் பின்னாடியே வருவீங்க. ஆனா இப்போ நான் உங்க வீடு தேடி வந்திருக்கேன். ஆனா என்கிட்ட பேசாம நீங்க போறீங்கல்ல அத்தான். என்ன அத்தான் உங்களுக்கு பிரச்சனை? இந்த கையில உங்களுக்கு பிடிக்கலையா?
காதல் வந்து தீண்டும் வரை இருவரும் தனித்தனி, காதலின் பொன் சங்கிலி இணைத்தது கண்மணி.
கடலிலே மழை வீழ்ந்த பின் எந்த துளி மழை துளி.
அம்மாடி கயலு.
அத்தை.
என்னடாமா ரூம் எல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆ ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தை.
சரிம்மா சரிம்மா. அம்மாச்சி ஒரு பத்து நாளைக்கு இங்க இருந்துட்டு போலான்னு சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மா எல்லார்கிட்டையும் பேசியாச்சு. உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அத்தை பத்து நாளா?
என்னம்மா கையிலு, காலம் முழுக்க என் மயனை கட்டிக்கிட்டு என் வீட்டில் தானே வந்து வாழ போற. பத்து நாளைக்கு இருக்கிறதுக்கு வாயை பழக்கிற?
ஆ இல்லை அத்தை, அது வந்து அத்தான்.
உன் அத்தாங்காரன் ரெண்டு மூணு வருஷமா வெளிநாட்டிலேயே கிடந்ததுனால சொந்தம் வந்தோம்னு யார்கிட்டையும் நின்று பேசுறதுக்கு அவனுக்கு கூச்சப்படுறேன். சரி, நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பத்து நாள் இருந்து உனக்குள்ள பழகிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் ஒரு புரிதல் வரும்ல. அதுக்காகத்தான் அம்மாச்சி இந்த ஒரு பிளானை போட்டுச்சு. ஒரு பத்து நாளைக்கு இங்கனக்குள்ள இருமா, அத்தை கூட நீனு இருந்தது மாதிரி இருக்கும்ல.
ம் சரிங்க அத்தை.
இந்தா உட்காந்து சூடு ஆறுறதுக்கு முன்னாடி காப்பியை குடி.
ம் சரிங்க அத்தை. இந்த பிள்ளை மனசுல இம்புட்டு ஆசையை வச்சுக்கிட்டு இருக்காளே, ஏதாவது ஒன்று அவன் குட்டி கலகம் பண்ணுனா என்ன செய்ய முடியும்? ஐயோ கடவுளே இறைவா, எல்லாத்தையும் நீந்தாப்பா நல்லபடியா நடத்தி கொண்டுட்டு போகணும்.
ஐயோ, என்னத்தை வாங்கினேன், என்னத்தை வச்சேன், என்னத்தை பண்ணணும்னு ஒண்ணுமே புரியல. கையும் ஓடல காலும் ஓடல. இப்ப என்னதான் செய்யறது?
என்ன வனஸ் பேபி, என்ன ஆச்சு? ஏன் பதட்டமாவே இருக்க?
இல்லையா சிங்கு, கோழிக்கறிய குழம்பு வச்சுட்டேன், ஆட்டுக்கறிய வறுத்து சுக்கா பண்ணிட்டேன், மீனை பொரிச்சிட்டேனா அடுத்து வேற என்ன செய்யறது, எதை தூக்கி எதுல போடுறதுன்னு ஒண்ணுமே புரியல. இப்ப என்னதாயா பண்றது?
எல்லாமே பண்ணிட்ட, அப்புறம் என்னத்தை தூக்கி எதுல போட போற? அட ஒண்ணுமில்ல வனசா, எதுக்கு பதறிக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லையில, அப்படித்தானே இப்ப வேலை முடிஞ்சிருச்சுல. ஐயோ, மொத மொதன்னு பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வராங்களா, அதான் நல்லா பண்ணணும், எதையும் சொதப்பிடக்கூடாதுங்கிற பதட்டத்திலேயே என்னத்தையாவது சொதப்பிடுவனோன்னு பயமா இருக்கியா?
ஐயோ, பதறிய காரியம் தான் சிதறம்னு சொல்லுவாங்க. நீ தான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டியே, அப்புறம் எதுக்கு பதறிக்கிட்டு இருக்க?
ஐயோ ஆமால, எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு எதுக்கு பதறிக்கிட்டு கிடக்கணும்? யோசிங்கு, வந்த உடனே இந்த வெயிலுக்கு டீ காப்பியை போட்டு கொடுத்தா நல்லா இருக்காது, ஒரு ஜூஸ் கிசு கொடுத்தா நல்லா இருக்கும்ல. ஓடி போய் இந்த கடையில ஜூஸ் வாங்கிட்டு வரியா?
இப்ப என்ன, உனக்கு ஜூஸ் தானே வாங்கினேன்? நீ பதறாம பேசாம வீட்டுல உட்காரு, நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன். என்ன ஜூஸ் வேணும்னு சொல்லு, எத்தனை லிட்டர் வேணும்?
ஆமா, ரெண்டு பேருக்கு என்ன பத்து லிட்டர் ஜூஸா வாங்க போற? சும்மா அரை லிட்டர் கலர் ஏதாவது வாங்கிட்டு வாயா. சும்மா ஒரு சாஸ்திரத்துக்கு கொடுப்போம், அதுக்கப்புறம் தான் மத்தியான சாப்பாடு போட்டுருவோம்ல. கலரை குடிச்சா சாப்பிட முடியாது.
இப்ப என்ன மனசா சொல்ற? குடுக்கணும்னு சொல்றியா இல்ல குடுக்க வேணான்னு சொல்றியா? எதையாவது உருப்படியா சொல்றீ.
குடுக்கணுமியா, ஆனா கொஞ்சமா குடுக்கணும். சாஸ்திரப்புக்கு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும்ல. கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சிருக்கேன்ல.
ஓ வனசா, மொத மொதன்னு உன் தங்கச்சி கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வருதுதான், இல்லைன்னு நான் சொல்லல. அதுக்காக இப்படியா பதறுவாக? நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன், நீ அவங்களுக்கு கொடுக்கணுமா வேணாமான்னு அப்புறம் முடிவு பண்ணிக்க.
சரியா சிங்கு, சரி போய் வாங்கிட்டு வா. கையில காசு இருக்கா?
இருக்கு வேணசா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ம் சரியா. அப்பவே விளக்கு ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம்னு சொன்னா இனி யாரோ ஊருக்குள்ள வந்திருப்பாள்ல. இந்த மனுஷன் அதுக்குள்ள கலர் வாங்கிட்டு வந்துருவாரான்னு தெரியலையே. முத முதன்னு வரும்போது ஆரத்தி எடுப்பாங்களோ? ஐயோ, அன்னக்கிளி காட்டையாவது கேட்டிருக்கலாம். நம்ம வாட்டுக்கு பேசாம நிக்கிறோம். இப்ப என்ன செய்யறது? ஆரத்தி கரப்பமா வேணாமா? வேணாம் வேணாம். ஆரத்தியை கரைச்சிக்கிட்டு அங்கனக்குள்ள வாசல்ல ரெண்டு நிமிஷம் நிக்க வச்சோம்னா ஊர் ஆளுக பூரா வந்து குமிஞ்சாலும் குமிஞ்சிருவாளுக. புதுசா கல்யாணம் பண்ணி முத முதன்னு வீட்டுக்கு வரா, மூஞ்சியெல்லாம் கொஞ்சம் பளபளன்னு இருந்தாலும் இருக்கும்ல. ஒவ்வொருத்திய கண்ணு ஒவ்வொன்று மாதிரி இருக்கும். அதுக்குள்ள நம்ம வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துடணும். எவ கண்ணுலையும் பற்ற விடக்கூடாது.
என்ன வனசாக்கா ஏதோ வேட்டைக்கு போறது மாதிரி விறுவிறுப்பா நிக்குது. ஏ வனசாக்கா, ஏய்
என்னடி நெடுவாளி?
அட என்ன வனசாக்கா சல்லிக்கட்டு கால வெறப்பா நிக்கிறது மாதிரி விரச்சுக்கிட்டு நிக்கிற? அட என்ன விஷயம்?
இன்னும் இல்லடி நெடுவாளி, ஆடி மாசத்துக்கு அழைக்க போயிருந்தேன். அவங்க தான் விடமாட்டோம்னு சொல்லிட்டாங்கல்ல, அதான் சும்மா வந்துட்டு போகட்டுமேன்னு அனுப்பி வச்சிருக்காங்களாம். இன்னைக்கு வர்றாகடி, அதான் வாசலையே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அட புது பொண்ணும் புது மாப்பிள்ளையும் வராங்களாக்க. அது சரி அது சரி.
ஆமாடி நெடுவாளி, அதான் அப்பவே விளக்கு ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம்னு சொன்னாங்க. இன்னும் ஆளை காணா, அதான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அக்கா விளக்கு ரோட்டுக்கிட்ட தானே கடை கணின்னு எல்லாம் இருக்கு. அட பேக்கரி கடையில ஒரு சுத்தும் பழக்கடையில ஒரு சுத்துமா போய் எல்லா பக்கத்துலயும் வாங்கி அடிச்சிட்டு வர்றதுக்கு நேரம் செல்லு. நீ போய் வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியதானே, எதுக்கு வாசல்லே நிக்கிற?
இல்லடி வந்துருவாங்கல்ல, அதுக்குத்தான் நிக்கிறேன்.
என்னடா அது எங்கிட்டோ இருந்து நல்ல வாசனை அடிக்குது. அடேங்க அப்பா, எக்கா வனசாக்கா பொண்ணு மாப்பிள்ள வர்றாங்கன்னு வீட்டுக்குள்ள பூனைக்கறிய பொரிச்சும் ஆமக்கறிய அவிச்சும் வச்சிருக்க போலயே.
சி எருமை, மொத மொதன்னு பொண்ணு உள்ள வரையில ஆமக்கறி பூனைக்கறின்னு பேங்கிட்டு சும்மா என்னத்தையோ என்னால முடிஞ்சதை செஞ்சு வச்சிருக்கேன்.
சும்மா ஒரு ரைமிங்காக சொன்னாக்கா. என்ன இன்னைக்கு தடபுடலான விருந்தோ?
ஆமாடி, அந்த அளவுக்குலாம் பெருசா ஒண்ணும் இல்ல. சும்மா கோழிக்கறிய குழம்பு வச்சு ஆட்டுக்கறிய வறுத்து வச்சிருக்கேன்.
அக்கா நல்ல வேலைக்கா. ஆடி வெள்ளி ஆடி வெள்ளின்னு என் மாமியா வெறும் கூழும் பொங்கலுமா போட்டு தள்ளிக்கிட்டு இருக்குதுக்கா. இந்த பக்கம் அன்னக்கிளிக்கா வீட்டுல வந்து ஏதாவது நாக்குக்கு ருசியா திங்கலான்னு பார்த்தா அது ஆடி அம்மாவாசை செத்து போன என் மாமனாருக்கு விரதம் இருக்கும்னு அதுவும் சாம்பார் ரசம் கூட்டு பொரியல்னு அது ஒரு பக்கம் கொள்ளுது. சரி மாடனு வீட்டு பக்கம் போலான்னு பார்த்தா நான் முந்தானாத்துக்கு மொதனாத்து வச்ச பழைய சோறை தாண்டி நானே தின்றுக்கிட்டு இருக்கேன். என் வீட்டுல ஏது கோழியும் ஆடும் சொல்லிட்டாக்கா. நல்ல வேலைக்கா, நாக்கு செத்து போய் நான் வறண்டு போய் கடந்த எனக்கு பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு லீவ் விட்டா சந்தோஷப்படுறது மாதிரி இன்னைக்கு உன் வீட்டுல இந்த வந்த வாசனை இருக்கே, அடடடடடா என் நாக்கு நாலா பக்கமும் தாண்டவம் ஆடுதுக்கா. வாக்கா சட்டு புட்டுன்னு உள்ள போய் தட்டுல சோத்த போட்டு குழம்ப குழப்பனாப்புல ஊத்தி அப்படியே நீ வறுத்து வச்ச கறி பொரிச்சு வச்ச மீன் எல்லா ஆத்துலயும் ரெண்டு ரெண்டு துண்டு எடுத்து வச்சு கொண்டுட்டு வா. ஓடு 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 ஓடு.
நெடுவழி, பொண்ணு மாப்பிள்ளைக்கு வச்சதுடி. அவங்க வந்து சாப்பிட்ட பிறகு நீ சாப்பிடுவேன்.
எக்கா, அந்த புள்ளதான் உனக்கு தங்கச்சி அக்கா? நான் உனக்கு தங்கச்சி இல்லையா? அக்கா அக்கான்னு அவ கூப்பிடுறத விட நான் தானக்கா உன்னைய வாய் நிறைய கூப்பிடுறேன். எங்கிட்டோ இருந்து வர்ற அந்த புள்ள உனக்கு பெருசா போயிட்டா, கூடவே சுத்திக்கிட்டு திரியிற நான் உனக்கு கண்ணுக்கு தெரியலையா அக்கா?
ஐயோ இல்லடி நெடுவழி, அவங்க வர்ற நேரத்துல நீ உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா தெரியாதுல்ல.
அட அவங்க தீமண்டா அது இதுன்னு வாங்கிட்டு வந்து சேர்றதுக்கு இன்னும் நேரம் செல்லும்க்கா. அதுக்குள்ள நீ ஒரு தட்டுல போட்டு கொடு, நான் டேஸ்ட் பார்த்துட்டு போயிடுறேன்.
தலையில செமைய வச்சிருக்க.
அட என்னத்த பெரிய செமைய வச்சிருக்கேன் நான்? என்ன விவசாயம் பார்த்து கருது கட்டையா தூக்கி தலையில வச்சிருக்கேன்? அட என் மாமியா கிளவி அஞ்சு தேதி ஆறு தேதிக்குள்ள போய் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா, இல்லைன்னா சாமான் காலியா போயிரும் காலியா போயிரும் காலியா போயிரும்னு ரேஷன் கடைக்கு விரட்டா விரட்டுன்னு விரட்டி விட்டு சும்மா அரிசி பருப்பு பாமாயில் தான் இருக்கு. நான் என்ன பெரிய திரவியத்தையா கொண்டு வரேன்? அட இங்கனக்குள்ள வச்சுட்டு போனோம்னா அப்புறம் வந்து எடுத்துக்கிற, நீ வந்து சோத்த போடுக்கா.
சரிடி நெடுவாளி, சரி வந்து சாப்பிடுவா. கேக்கையில என்னென்ன மாட்டோம்னு சொல்றது.
எப்பாடி, சரிக்கா இப்படி இருக்கட்டும், வா நம்ம உள்ள போய் டேஸ்ட் பார்த்துட்டு வருவோம்.
நெடுவாளி, என்னடி போட்டு கொடுத்துட்டேன் பார்த்துக்கிட்டே இருக்க, அள்ளி சாப்பிட வேண்டியதானே?
இல்ல மனசாக்கா, வாழை இலை சைஸ் ரொம்ப சின்னதா இருக்கு பத்தியா, சோறு கொஞ்சம் போலதான் வைக்க முடிஞ்சிருக்கு. என்னக்கா கொஞ்சம் பெரிய இலையா இருந்திருந்தா நிறைய வச்சிருப்பீல.
ஏட்டி, அதான் சோறு நல்லா தாராளமா போட்டு குழம்பு ஊத்திருக்கனே. அவங்களுக்கு செஞ்சதுல எல்லா ஐட்டங்களையும் எடுத்து வச்சிருக்கேன்டி. அங்க வேற முட்டை கூட இருக்கு, எடுத்து சாப்பிடு, பத்தலைன்னா போட்டு தரேன்.
இல்லக்கா, பத்தலைன்னா நீ என்ன போட்டு தர மாட்டோம்னா சொல்லுவ, இல்ல வீட்டுல கொண்டு போய் சாப்பிடறதுக்கு டிப்பன்ல கட்டி தர மாட்டோம்னு சொல்லுவியா? நீ சோறு குழம்பெல்லாம் நிறையத்தையும் ஆக்கிருப்பன்னு எனக்கும் தெரியும். சும்மா சொன்னக்கா, இலை பெருசா இருந்துச்சுன்னா மொதல் சோறே நிறைய போட்டு சாப்பிடலான் பாரு.
சரி நீ சாப்பிடு சாப்பிடு.
ஏக்கா என்ன பிராய்லர் முட்டையா?
ஆமாட்டி நெடுவாளி.
என்னக்கா நீ பொண்ணு பிள்ளையெல்லாம் மொத மொதன்னு வராக இப்படி பிராய்லர் கோழி முட்டையை வச்சிருக்க? சரி விடு, நாட்டு கோழியா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
என்னடி ஒரு முட்டைய ஒரு மிக்க அமுக்கிட்ட, புட்டு புட்டு திங்கலாம்ல.
ஆமா, பிச்சு பிச்சு திண்டுகிட்டு இருந்தா எத்தனை மணிக்கு திண்டு முடிக்கிறது? என்ன மீனுக்கா அது? சீலா மீனா?
இல்லடி நெடுவாளி, கெண்டை.
அட என்னக்கா நீ மொத மொதன்னு பொண்ணு மாப்பிள்ள வரையில இப்படி கெண்டை மீனை பொரிச்சு வச்சிருக்க? நல்ல வஞ்சர மீனை வறுத்து வச்சிருந்தா எம்புட்டு ருசியா இருந்திருக்கான்.
அதெல்லாம் காசு உண்ட நட்டி நெடுவாளி. ஒரு கிலோவே ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லுவாங்க. கெண்டைனா கொஞ்சம் விலை கம்மியா இருக்கும்ல.
ஆமா, ம் ம் விலை கம்மியா இருக்கு. பொண்ணு மாப்பிள்ள வரையில எல்லாம் விலையெல்லாம் பார்க்க கூடாதுக்கா. ம், நல்லா கரிச்சு பொரிச்சு நல்லா வைக்கணும். வந்தவங்க வயிறார சாப்பிட்டு போகணும்ல.
ம் வந்தவங்க எங்கிட்டு சாப்பிட்டுட்டு போறது? அதுக்குள்ளதான் நீ வாழை இலைய வலிச்சு நக்கிட்டு தான் விடுவ போல் இருக்கே.
என்னக்கா அது காலு இம்புட்டு சின்னதா இருக்கு, என் வாய்க்கெல்லாம் ஒரு வாய்க்கு பத்தாது. மாப்பிள்ளை நல்ல வாட்ட சாட்டமான ஆளு, நல்லா சாப்பிடுவாருல்ல, கொஞ்சம் பெரிய காலா பார்த்து வாங்கியிருக்க கூடாது?
நாட்டுக்கோழி தாண்டி.
என்னத்த பெரிய நாட்டுக்கோழி? நாட்டுக்கோழி எல்லாம் இப்ப யாருக்கா வாங்குறா? வந்தவங்களுக்கு நல்லா வான் கோழியா வாங்கி வைக்கணும்க்கா. அப்பதான் காலு நல்லா பெருசா இருக்கும், இலையில வைக்கும் போது நல்லா பார்வையா இருக்கும், வயிறும் திண்டம்னா நிறைஞ்சது மாதிரி இருக்கும்ல. அட என்னது இது, சூம்பி போட்ட பணம் கொட்டை மாதிரி.
அனஸ் பேபி, ஜூஸ் வாங்கிட்டேன்.
ஐயோ, இந்த மனுஷன் வேற ஜூஸ கொண்டுட்டு வராரே.
அப்பாடா, ஏதோ ஓரளவுக்கு சாப்பிட்டாச்சு.
என்னது ஓரளவுக்கு சாப்பிட்டியா? இலையவே வலிச்சு நக்கிட்டு கழுவி போட்ட இலை மாதிரி வச்சிருக்க, ஓரளவுக்கு சாப்பிட்டோம்னு சொல்ற?
இல்லக்கா, நல்லா சாப்பிடணும்னு நினைச்சா பேண்ட் எல்லாம் நல்லா லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஃப்ரீயா உட்காந்து சாப்பிடுவேன். இப்ப அப்படி இல்லையில, ஏதோ போற போக்குல குத்த வச்சு உட்காந்து ரெண்டு வாயை அள்ளி போட்டேன், அதனால இது போதுங்கிறேன். அப்புறமே பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு போன பிறகு சாவகாசமா சொல்லி அனுப்பு, சாயங்காலமா வந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கிறேன்.
சாயங்காலமும் வருவியா?
அனஸ் பேபி, இந்தா மாசா பாட்டில் தான் இருந்துச்சு, அதோட இதை மட்டும் ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்தேன், போதும்ல?
ஆ போதும் போதும் யாச்சிங்கு.
என்ன சிங்காரனே, மச்சி நிச்சிக்கு மாம்பழ ஜூஸா?
ஆமாப்பா, வந்த உடனே எதையாவது கொடுக்கணும்ல, அதுக்குத்தான்.
ஐயோ, வயிற்றுல கொஞ்சோண்டு கேப் இருக்கேன்னு நினைச்சேன். நல்ல வேளை மாம்பழ ஜூஸை கொண்டுட்டு வந்திருக்கீங்களா? இங்க கொடுங்க, டேஸ்ட் பாப்போம்.
அட உனக்கு இல்லாததாப்பா, இந்தா குடிச்சிட்டு குடு.
குடிச்சிட்டு எங்கிட்டு குடுக்கறது, அவ மொத்தமா கவுத்திட்டுல போயிருவா. பாத்து பாத்துடி நெடுவழி, பாத்து குடி, தொண்டையில சிக்கிக்கிற போகுது.
அட என்னக்கா மாம்பழ ஜூஸு, கொஞ்சமாவது இனிக்க வேணாம்.
எருமை, அந்த ஜூஸ் நல்லா தாண்டி இனிக்கேன். உனக்கு சக்கரை வியாதி இக்கரவாதி வந்திருக்கான்னு டாக்டர் போய் செக் பண்ணிக்க.
சரி வேணாசாக்கா, அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என் மாமியா கிளவி வேற மத்தியானத்துக்கு என்ன சோறாக்கி வச்சிருக்குன்னு தெரியல. அங்கே போய் சாப்பிடலைன்னா அது வேற கோச்சுக்கிறேன். உன் வீட்டில் லைட்டா தானே டேஸ்ட் பார்த்தேன், நடந்து போறதுக்குள்ள செரிமானம் ஆயிரும். அங்கே போய் அது என்ன வச்சிருக்கோ அதை சாப்பிட்டுக்கிறேன். சரிக்கா, அப்ப நான் கிளம்புறேன்.
மறுபடியும் முதல்ல இருந்தா?
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே.